ஊளி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, அரை கிலோ மீன் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்ச அரை கிலோ ஊளி மீன், 1 கப் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, தேவைக்கேற்ற உப்பு, எண்ணெய், கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸில் இருக்கிற புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். அந்த அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் தேங்காய், வெங்காயம், சீரகம், மிளகு, மசாலா பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள், 1.5 டீஸ்பூன் வத்தல் பவுடர், 2 டீஸ்பூன் மல்லி பவுடர். இப்போ ஊளி மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. சட்டி சூடான உடனே சமையல் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடான உடனே வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி போடலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் அப்படி மேலே மேலே அப்படி பொங்கி வருது. இப்போ நம்ம மசாலா பவுடர் சேர்க்கலாம். மஞ்சள் பவுடர் எல்லாத்தையுமே கொட்டிக்கலாம். இந்த மசாலாலாம் பச்சை வாடை போன உடனே நான் புளிக்கரைசலோட தேங்காய், சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சதை ஒன்றா அந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். கலக்கிட்டு இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்படி கலக்கிட்டு இது கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சிடலாம்.
இப்போ கொதிச்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மீன் எடுத்து போடலாம். இப்போ மீனை மூடிடலாம், அது வேகட்டும். இப்போ மீன் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சுற்றி ஊற்றிடலாம். இப்போது சுவையான ஊளி மீன் குழம்பு ரெடி.